குடாடி குடா ஏறோதனை குடாச்ச என்ன எடுத்து துப்புகிறோம் முழுஞ்சு என்ன கேப்புகிறோம் பூமாச்சால் முழுஞ்சினா பார்த்து பண்ண அவளை பம்மோ தானா அவளா துப்புறா ஏ ஏன்னா என்னடா எல்லாரும் சொல்றான் அப்படியே இருப்பாங்க

கற்படி உங்க தாலச்சியா போட்டு அரண்மனைக்கு நீ கேள்வி

கல்வி ஓடுது. ஆமா நீ இதே அம்மால நானால போனே. நான் ஆதார் பண்ணேன். நான் கார்பட் காருக்கு போறேன். நீ காருக்கு தந்துற. நீ லோப்ற. ஆமாடி. என்ன சொல்லாமறியே. ஏய். குடி சிப்பு. ஏய். அந்த சிட்டே அது கௌரியா அது பயபடுத்த அது பூஜை பார்த்தேன் அங்க பாத்துலக்கார பையன் அடிக்கிற அளவு

पणकर पय filt 높ध சரி <laughs> வரது <laughs>

நல்லா இருக்கும் <laughs> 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 <laughs>

போற போற ஆம்ச காலான் போறா இப்போ என்ன அம்ச காலான் போறா போற போற சொல்றாரு தேவையா ஒரு தேவையா பாரு கோப்பர் ரியே கோப்பர் தபர் வா எனக்கு ஆபத்து ரே